தம்பி கீழே இறங்கு, தம்பி கீழே இறங்குப்பா, ப்ளீஸ் கீழே இறங்குப்பா. ஓகே, thank you thank you. கீழே இறங்குங்க, கீழே இறங்குப்பா. நீ இறங்குனாதான் முத்தம் கொடுப்பேன். பொதுவா நல்ல காரியங்கள் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி இந்த மஞ்சள் எடுத்து வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நம்ம வீட்டில் கூட நம்ம அம்மா, அக்கா, தங்கைகள் நமக்காக, நாம நல்லா இருக்கணுன்றதுக்காக மஞ்ச புடவை கட்டிக்கிட்டு தான் வேண்டிக்குவாங்க.
என்மையோட மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, விஜயனுடைய ஈரோடு பரப்புரை தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் மீண்டும் ஒரு அதிர்வலை. உண்மையதாங்க சொல்றேன். நீங்க விஜய் பேசின அந்த காணொலியை பாருங்க.
இப்படி தண்ணியை சேமிச்சு வச்சு குடிக்கிறதுக்கும் விவசாயத்துக்கும் வழி வகுக்கிறது எவ்வளோ பெரிய ஒரு நல்ல விஷயம். ஸோ இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் செஞ்சிட்டு கதைகள் சொன்னா பரவாயில்ல, எதுவுமே செய்யாம கதைகளை மட்டும் அடிச்சு விடுறது எப்படி? அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை இன்னும் விரிவுபடுத்தினா
இத்தனை நாட்களாக தற்குறி தற்குறி கூட்டம், அணில் குஞ்சு எல்லாம் பேசியாச்சு. அணில் குஞ்சிங்க அப்படின்னு சீமான் தான் முதல் முதல்ல பேசினார். அணில் குஞ்சுங்க இந்த மாதிரி குறுக்க மறுக்க ஓடிட்டு இருக்காதீங்க, போய் உங்கள் வேலையை பாருங்கப்பா, எங்களுக்கு 1008 வேலை இருக்குது அப்படின்னு சொன்னவர் முதல்ல சீமான் அவர்கள் தான். ஆனால் இன்றைக்கு உண்மையிலே ஈரோடு அந்த மாநாட்டில் மிக அற்புதமான ஒரு வழிகாட்டுதல் நெறிமுறைகளை ஈரோடு மண்ணின் மைந்தர் செங்கோட்டையன் அவர்களுடைய தலைமையில தான் இந்த கட்டுப்பாட்டை வகுத்திருக்கிறது டிவிகே. உண்மையிலேயே டிவிகே நடத்திய முந்தைய இரண்டு மாநாடுகள், விழுப்புரம் மதுரை மாநாடுகளை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது கரூர் மாநாட்டில் வச்சு வாங்கு வாங்குன்னு வாங்கியாச்சு விஜய்.
அது மட்டும் இல்ல, இங்க ஒரு மகத்தான ஒரு மனிதரை பத்தி நம்ம பேசி ஆகணும். இந்த ஈரோடு மண் விவசாயத்துக்கும் பேர் போன மண். இங்க நடக்கிற அந்த விவசாயத்துக்கு மிக முக்கியமான ஒரு கவசமா இருக்கிறது என்ன தெரியுமா? காலிங்கராயன் அணை, காலிங்கராயன் கால்வாய். காலிங்கராயன் அணை கட்டினதுலையும் கால்வாய் வெட்டினதுலையும் உயிரான உணர்வு பூர்வமான நிறைய விஷயங்கள் இருக்குது.
இனி விஜயை வந்துட்டு இவங்க திமுகவா இருந்தாலும் அதிமுகவா இருந்தாலும் இன்னும் இருக்கின்ற இதர கட்சிகளாக இருந்தாலும் விஜயை சாதாரணமாக எடுத்துக்கொண்டு அரசியல் களத்தில் பயணிப்பவர்களுக்கு பின்னடைவுதான். நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறேன், தமிழ்நாட்டில் எந்த ஒரு சக்தி வளரக்கூடாது, மீண்டும் யாரிடம் அதிகாரம் செல்லக்கூடாது என்று நாம் இத்தனை ஆண்டுகளாக கத்தி கொண்டிருந்தோமோ கதறி கொண்டிருந்தோமோ அது மீண்டும் ஒரு முறை தமிழ்நாட்டில் நடக்க தயாராகி கொண்டிருக்கிறது. அன்பு உறவுகளே, ஈரோட்டில் பார்த்த அந்த கூட்டம், அந்த மக்கள் கூட்டம் உண்மையிலேயே திமுக அதிமுகவை சார்ந்தவர்களை வியக்க செய்திருக்கும். கண்டிப்பா வியக்க செய்திருக்கோம். அதே வேளையில விஜய் அவர்கள் யாரோ ஒருவர் எழுதி கொடுக்கிற அந்த ஸ்கிரிப்டை வச்சு தான் மைக்கில் பேசுறாரு, அதை நம்ம மறுக்க முடியாது. எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட சுயம்பாக மேடையில் பேசுறத நம்ம பார்க்கிறோம். உண்மையிலேயே அவர் பல நேரங்களில் சுயம்பாக பேசுகிறார், அதெல்லாம் நம்ம மறுக்க முடியாது. ஆனால் இதுவரைக்கும் விஜய் ஒரு மேடையில் கூட சுயம்பாக பேசலை. அவர்கிட்ட இருக்கிற அந்த ஸ்கிரிப்டை வச்சு தான் அவர் ஒவ்வொரு இடத்துலையும் பேசுறாரு. ஈரோடு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே மஞ்சள் நகரம் ஈரோடு. ஈரோடு மஞ்சள் நகரமாகத்தான் உலகம் முழுவதும் அறியப்படுகிறது. ஆனால் அந்த மஞ்சள் நகரத்தில் போய் நின்று கொண்டு விஜய் பேசிய சில வார்த்தைகள் ஒண்ணுமே கிடையாது. அவர் பேசுனதுல மஞ்சள் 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 நகரம், மஞ்சள் நகரம், ஈரோடு மஞ்சளுக்கு புகழ்பெற்ற பெயர் போன நகரம்னு சாதாரணமாக இரண்டொரு வார்த்தையில சொல்லிவிட்டு அதன் பிறகு அங்கே இருக்கிற
மஞ்சள் மஞ்சள்.
பொதுவா நல்ல காரியங்கள் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி இந்த மஞ்சள் எடுத்து வச்சுதான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
காளிங்கராயன் அணை, காளிங்கராயன் கால்வாயை பற்றி ஸ்கிரிப்டில் என்ன எழுதி கொடுத்துருந்தாங்களோ அதை வார்த்தைகளில் வெளிப்படுத்தினார். இவ்வளவுதான். விஜய் வந்து ஈரோட்டில் போட்ட அந்த மாநாட்டில் ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே கிடையாது. மக்களை திரட்டினார், மக்களை திரட்டினார், மக்கள் மத்தியில் மேடை ஏறினார், மேடையில் ஏறி மக்களுக்கு காட்சி அளித்தார். காட்சி அளித்து விட்டு மக்களை உற்சாகப்படுத்தினார், அவருடைய ரசிகர்களை உற்சாகப்படுத்தினார். அவ்வளவுதான், அவர் வேற எதையுமே செய்யல. ஆனால் அவருக்கு பின்னால் திரளுகின்ற கூட்டம் ஏதோ ஒரு நம்பிக்கையை வைத்திருக்கிறது. அது நமக்கு தெளிவா தெரியுது.
காளிங்கராயன் அணை, காளிங்கராயன் கால்வாய். காளிங்கராயன் அணை கட்டினதுலையும் கால்வாய் வெட்டினதுலையும் உயிரான உணர்வு பூர்வமான நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்படி அந்த ப்ராசஸ்ல அவர் அந்த அணை கட்டும் போதும் கால்வாய் வெட்டும் போதும் ரொம்ப சோர்வடைஞ்சிட்டாராம். அப்ப அவங்க அம்மா அதை பார்த்துட்டு சொன்னாங்களாம், மகனே காளிங்கா, தயிர் வித்த காசு தாழ்வாரம் வரைக்கும் இருக்குது, மோர் வித்த காசு முகட வரைக்கும் இருக்குது, அதை எடுத்துக்கிட்டு போய் அணைய கட்டியா கால்வாய வெட்டியான்னு சொல்லி தைரியம் கொடுத்தாங்களாம். பெத்த அம்மா கொடுக்கிற அந்த தைரியம் இருக்கு பாருங்க, அதை தாண்டி வேற எதுவுமே கிடையாதுங்க.
விஜய் என்ன செய்ய போறாரு, அவருடைய விஷன் என்ன அப்படின்றதே யாருக்கும் தெரியல. விஜயுடைய விஷன் என்ன? தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசியலை மாற்றுவது, தமிழ்நாட்டு அரசியலில் மாற்றத்தை கொண்டு வருவது. எதற்கான மாற்றம், எந்த மாதிரியான மாற்றம் என்ற கேள்விக்கு விஜய் கிட்ட விடை இருக்கான்னு நமக்கு தெரியாது. ஆனால் மாற்றம் ஒன்றை முன்னோக்கித்தான் அனைத்து அரசியல் கட்சிகளும் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் இருக்காங்க. திமுக கூட்டணியில் கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் இருக்கிறது. அவர்களுடைய விஷன் என்ன? மாற்றம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. விசிகா இருக்கிறது, விசிகாவினுடைய விஷன் என்ன? மாற்றம். எங்களுடைய விஷன் வந்துட்டு தமிழ்நாட்டில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும், தமிழ்நாட்டில் சாதியற்ற ஒரு சமூகத்தை உருவாக்கணும், சாதி எதிர்ப்பே சமூக விடுதலை அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் ஒரு புருடாவை விட்டுட்டு இருக்கார் இல்லையா? அந்த மாதிரி ஒவ்வொருவரும் ஒரு கப்சாவை விட்டு தான் அரசியல் களத்தில் இறங்குறாங்க. விஜயனுடைய அரசியல் வருகை, அவருடைய விஷனும் அதைத்தான் சொல்லுது. அவருடைய விஷன் வந்துட்டு என்ன அப்படிங்கிறது இன்னும் தெளிவாக இதுவரைக்கும் ஒரு மேடையிலையும் சொல்லலை. தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும், அதற்கு நாம் அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும், அதிகாரத்தை கைப்பற்றி நாம் ஆட்சியில் அமர்ந்து தமிழ்நாட்டில் ஒரு புரட்சியை ஏற்படுத்தணும் அப்படின்ற எண்ணத்தில் தான் விஜய் இருக்கிறாரு. எந்த மாதிரியான புரட்சியை ஏற்படுத்த போறாரு, அவர் புரட்சியை ஏற்படுத்துவதற்கான விஷன் அவர்கிட்ட என்ன இருக்கின்றதை இதுவரைக்கும் அவர் தெளிவுபடுத்தவே இல்லை. இப்படி விஜயனுடைய பரப்புரையில் பல விஷயங்களை நம்மால் பார்க்க முடிந்தது, கேட்க முடிந்தது. ஆனால் அத்தனை விஷயங்களையும் நம்மால் ஏற்க முடியலை. இருந்தாலும் மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அன்பு உறவுகளே,
தம்பி கீழே இறங்கு, தம்பி கீழே இறங்குப்பா, ப்ளீஸ் கீழே இறங்குப்பா. ஓகே, thank you thank you. கீழே இறங்குங்க, கீழே இறங்குப்பா. நீ இறங்குனாதான் முத்தம் கொடுப்பேன்.
ஒரு காலத்துல அறிஞர் அண்ணா வந்துட்டு எம்ஜிஆரை அழைத்தாராம். எதற்கு தெரியுங்களா? எம்ஜி ராமச்சந்திரா, நீ எங்களுக்கென்று எதையும் கொடுக்காத, உன்னுடைய திருமுகத்தை ஒருமுறை இந்த மக்களுக்கு காட்டிவிட்டு செல், அது போதும் என்றாராம் அறிஞர் அண்ணா. இப்படியெல்லாம் எம்ஜிஆரை கொண்டு போய் மேடையில் நிறுத்தி மக்களை திசை திருப்பி, அன்றைக்கு ஒரு புரட்சி இருந்தது, இளைஞர் புரட்சி. எதற்காக? தமிழகத்தினுடைய உரிமைக்காக. விடுதலை பெற்ற இந்தியாவில் காமராஜர் வந்துட்டு 9 ஆண்டுகள் ஆட்சி செய்து கொண்டிருந்த நேரத்தில், கம்யூனிஸ்ட் கட்சிகள் தமிழ்நாட்டில் வலுவாக இருந்த அந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் மொழி எதிர்ப்பு இருந்ததுனால அந்த மொழி எதிர்ப்பை வைத்து, மொழி எதிர்ப்பு போராட்டத்தை வைத்து இளைஞர்களை தூண்டி ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றினார் அண்ணா. அதெல்லாம் மாற்று கருத்தே இல்லை. ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியது தவறுன்னு நம்ம இப்ப கூட சொல்லலை. ஆனால் காங்கிரசிடமிருந்து ஆட்சியை பறித்து தமிழ்நாட்டை படுகுழியில் தள்ளிவிட்டீர்களே, அதுதான், அதைத்தான் இதுவரையில் எங்களால் ஏற்க முடியல. காங்கிரசிடம் இருந்த ஆட்சியே சிறப்பான ஆட்சி என்று சொல்லக்கூடிய வகையில திமுகவினுடைய ஆட்சி பாதாளத்தில் கொண்டு போய் மக்களை தள்ளிவிட்டதே என்பதை நம்மால பேச முடிகிறது என்றால் அதற்கு காரணம் யார்? இந்த திராவிட திருவாளர்கள் தான். ஆட்சியை காங்கிரசிடமிருந்து கைப்பற்றி இவர்கள் மக்களுக்கு செய்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே கிடையாது. மக்களினுடைய தலைமையில, ஒவ்வொருவரினுடைய தலைமையிலையும் குறைந்தது 1 லட்சத்திலிருந்து 1.5 லட்சம் வரையில் கடனை வைத்துக் கொண்டிருக்கிறது தமிழக அரசு என்பதை யாரால மறுக்க முடியும்? இதற்குத்தான் இப்பொழுது இந்த ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று நம்ம பேசிட்டு இருக்கிறோம். தமிழ்நாட்டில் ஆளும் கட்சி திமுக, எதிர்கட்சி அதிமுக, இப்பொழுது மூன்றாவது நான் தான் தமிழ்நாட்டில் அடுத்த முதல்வர் என்று பேசிக் கொண்டிருக்கின்ற விஜய். இப்படி யார் வேண்டுமென்றாலும் வரலாம். ஆனால் தமிழ்நாட்டில் மக்களுக்காகவே குரல் கொடுத்து கொண்டிருக்கின்ற, மக்களின் உரிமைகளை மட்டுமே பேசிக் கொண்டிருக்கின்ற, மக்களுக்கான தேவைகளை மட்டுமே முன்னிறுத்தி கொண்டிருக்கின்ற, எதிர்கால தலைமுறைகளின் வளர்ச்சியை பற்றியே ஒவ்வொரு கணமும் பேசிக் கொண்டிருக்கின்ற அன்புமணி அவர்களினுடைய அரசியலுக்கு முன்னால், அது ஸ்டாலினாக இருக்கட்டும், உதயநிதியாக இருக்கட்டும், எடப்பாடியாக இருக்கட்டும், விஜயாக இருக்கட்டும், சீமானாக இருக்கட்டும், அண்ணாமலையாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அன்புமணியின் அரசியலுக்கு முன்னால் இவர்கள் அத்தனை பேரும் பின்னால் தான்.
அன்புமணி அவர்கள் மட்டுமே மக்களுக்கான உண்மையான ஒரு அரசியல்வாதியாக தமிழக அரசியல் களத்தில் உயர்ந்து நிற்கின்ற மக்கள் தலைவன் என்பதை யாராலையும் மறுக்க முடியாது. அவருடைய விஷன் மட்டுமே தமிழகத்தின் அரசியலுக்கு உகந்தது என்பதை மக்கள் என்று புரிந்து கொள்ளப் போகிறார்களோ அன்றுதான் தமிழ்நாட்டில் இந்த திராவிட கட்சிகளினுடைய அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கவும் முடியும். அப்படி முற்றுப்புள்ளி வைத்து வேறொரு இயக்கம் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தாலும் தமிழ்நாட்டு மக்களினுடைய வளர்ச்சியில எந்த மாற்றத்தையும் நம்மால காணவே முடியாது. தமிழக மக்களினுடைய வளர்ச்சியில் மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்றால் தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கை நடைமுறைப்படுத்தாமல், தமிழ்நாட்டில் இலவச கல்வியை நடைமுறைப்படுத்தாமல், நீங்கள் எத்தனை மாற்றங்களை தமிழ்நாட்டில் கொண்டு வந்தாலும் அது அரசியல்வாதிகளுக்கான மாற்றங்களாக மட்டுமே இருக்குமே தவிர மக்களுக்கான மாற்றமோ, மண்ணுக்கான மாற்றமோ, மக்களின் வளர்ச்சிக்கான மாற்றமோ, எதிர்கால தலைமுறைகளுக்கான மாற்றமோ எல்லளவு கூட அந்த மாற்றத்தில் இருக்காது என்பது என்னுடைய கருத்து. அன்பு உறவுகளே, உங்களுடைய கருத்து என்ன என்பதையும் நான் எதிர்பார்க்கிறேன். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.